வணக்கம் ஆரிய நட்புகளே, என் அருமை சகோதர சகோதரிகளே, என் அருமை மாப்பிள்ளைகளே, எல்லாருக்கும் காலை வணக்கம். பாண்டிச்சேரியில் காலையிலேருந்து மழை பெஞ்சிக்கிட்டு இருக்குது. விடிய விடிய மழை. கிளைமேட் ரொம்ப சூப்பராக இருக்குது. உங்கள் அத்தையும் நல்லா பாருங்கள், கிளைமேட்டுக்கு தகுந்த மாதிரி குளு குளு ஜிலு ஜிலுன்னு இருக்காங்க. எனக்கு இந்த சட்டை ராதாராமன் நம்ம எடுத்து கொடுத்த சட்டை, இந்த அதை போட்டு தான் உட்காந்துருக்கேன். நல்லா இருக்கா? பாண்டிச்சேரிக்கு வாடா வாடான்னு கூப்பிட்டாங்க, வந்துட்டேன். இந்த காலையிலேயே எங்களை ஆக வேண்டிய வேலைகளை பார்த்துக்கிட்டு இருக்கோம். சூர்யா விஷயத்தை தான் இப்போ நான் பேச வந்திருக்கேன். ஆக்சுவலாக என்ன நடந்துக்கிட்டு இருக்குது அப்படிங்கிறத உங்களுக்கு சொல்லணும். முந்தா நாள் காலையில் ஒரு 11 மணிக்கு ஒரு லைவ் போட்டிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் வந்து அன்னைக்கு நைட்டும் லைவுக்கு வரல. நேற்று காலையில் 8 நிமிஷம் வீடியோவும் போடலை. நேற்று மத்தியானமும் வரல. அதே மாதிரி நைட்டும் லைவ் வரல. உடனே வந்து கட்டுக்கதைகள், பல கற்பனை காட்சிகளை எதிரணிகள் அவுத்து விட்டாங்க. இந்த செட்டப் கிழவியோட ஆளுக அவளை வந்து இவன் காரில் கூப்பிட்டு வந்திருக்கேன், தனியாக எங்கேயோ ஒரு ரூமை போட்டு அவளை வச்சிருக்கேன், வச்சுக்கிட்டு யாருக்கோ அவன் சப்ளை பண்ணுறேன், அதை பண்ணுறேன், இதை பண்ணுறேன்னு சொல்லி ஓவர் உருட்டு. நானும் பார்த்தேன். நான் ஒன்று சொல்லவா, அவளுக்கு வந்து ஏகப்பட்ட மனக்குழப்பத்தில் இருக்கா. சிக்குபாய் யாருக்காக இருக்கிறாரு? நமக்காக இருக்கிறாரா இல்லை சுமிக்காக இருக்கிறாரா? சுமி ஏகப்பட்ட ஆடியோக்கள் வீடியோக்கள் அவன்கிட்ட பேசினேன் இவன்கிட்ட பேசினேன்னு சொல்லி ஒன்று ஒன்றா போட போட இவர் மைண்டு மாதிரி டைவர்ஸு அப்படி இப்படின்னு சொல்லிட்டு போகிறாரு. அப்புறம் பார்த்தா திருப்பி எனக்கு என் குடும்பம் முக்கியம், என் பிள்ளை முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு என்னைய வந்து மதுரையில் விட்டுட்டு பாண்டிச்சேரிக்கு கிளம்பி போயிட்டார். இவர் என்ன மனுஷன்? ஒன்று என் பக்கம் இருக்கணும், இல்லை சுமி பக்கம் இருக்கணும். ரெண்டு பக்கமே இல்லாமல் ஏன் அவர் வந்து போட்டுக்கிட்டு அங்கே போனால் அங்கே ஒரு குதூகலமாக லைவ் போடுறது, பிள்ளை குட்டியோட லைவ் போடுறது, ஒரு ஜாலியாக இருக்கிற மாதிரி அவர் காட்டிக்கிறாரு. இதெல்லாம் உண்மையான ஜாலியா இல்லை சும்மா இவர் வந்து மீடியாவுக்காக நடிக்கிறாரா? இவர் என்னதான் மனசில் நினச்சிக்கிட்டு இருக்கிறாரு அப்படின்னு சொல்லி ஏகப்பட்ட குழப்பத்தில் இப்போ சூர்யா இருக்கிறார். சூர்யா மாத்திரம் இல்லை, உங்களை மாதிரி ஏகப்பட்ட ரசிகர்கள், என்னுடைய தங்கச்சிங்க, என்னுடைய மாப்பிள்ளைங்க, எல்லாருடைய கேள்வியுமே இதுதான். மாமா நீங்கள் யார்? நல்லவனா கெட்டவனா? உண்மையிலே வந்து உங்களுக்கு யாரை பிடிக்கும்? சுமியத்தையவா இல்லை சூர்யாவையா? அந்த கட்டப்பை கவட்டையவா? எதை மாமா நீங்கள் எங்களை நம்ப சொல்கிறீங்க? நீங்கள் பேசுகிற பேச்சில் எதுலேயுமே வந்து ஒரு நிலைத்தன்மை இல்லாமல் அப்படியே போகிறீங்களே மாமா, இதுக்கு எங்களுக்கு விளக்கம் கொடுங்க.
அதாவது அதுக்கு நான் விளக்கம் கொடுக்குறேன்.
சொல்லு.
அதாவது 20-23 வருஷம் வாழ்ந்த மனைவி, பொண்டாட்டி என்ன இருந்தாலும் பொண்டாட்டி புள்ள, நமக்கு 3 புள்ள பெற்று கொடுத்தவ அப்படின்ற அந்த உறவை யாருனாலையும் எந்த ஒரு தீய சக்தினாலையும் பிரிக்க முடியாது. ரைட்டா? ஒன்று. அதுக்கப்புறம் வாழ்க்கையில் எல்லார் வீட்லேயும் ஒரு சில வீட்டுகளில் வந்து இப்படி ரெண்டாவதாக வர்றது ஒன்று ரெண்டு இருக்குதுன்னு வச்சுக்கிருவோமே, அது தெரியாமல் இருக்குது. என்னுடைய மக்கள் கேட்குற கேள்வி எல்லாமே இந்த ரெண்டாவதாக வர்றது தெரியாமல் தானே இருக்குது, இதையே தெரிஞ்சு பண்ணுறாங்க, இதை கண்கூட ஒரு மனைவி பார்த்து அழுகுறாளே நோவுறாளேன்ட்டு என் உறவுகள், நம்ம எல்லார் உறவுகளுமே அவ சைடு இருக்கிறது 1 2 அது மாதிரி பாதிக்கப்பட்டிருக்கிறதுனால அதுக்கு சப்போர்ட் பண்ணுது. இதை நான் நல்லா புரிஞ்சுக்கிட்டேன். சரி ஏதோ பேசிட்டு போகுது அப்படின்னா இதுக்கு நடுவில் இவர் என்ன நினைக்கிறாரு, சரி நம்மளை நம்பி வந்துட்டா, சரி ஏதோ அது ஒரு பக்கம் இருக்கட்டும், என்ன இருந்தாலும் அதுக்காக தான் பொண்டாட்டியை யாருனாலையும் விட்டு கொடுக்க முடியாது. அப்படி அவளுக்கு ஏதாவது பிரச்சனை வரும்போது பாவம் அவளையும் விட்டு கொடுக்க முடியாதுன்னு சொல்லி எதிரிகிட்டு இருந்து எல்லா விஷயங்களையும் அவர் இது பண்ணுறாரு. இதை நான் புரிஞ்சுக்கிட்டது மாதிரி அது புரிஞ்சுக்கணும். அவன் என்ன நினைக்கிறா, ஃபுல் அண்ட் ஃபுல்லே நமக்கே மட்டும்தான் அப்படின்னா நீ என்ன செஞ்சிருக்கணும், கல்யாணம் ஆகாதவனை பார்த்துருக்கணும்.
ம்.
ஒரு குடும்பஸ்தனை பார்த்தாச்சு, இதெல்லாம் ஓகே.
அப்படி இல்லை, அப்படி இல்லை. நீ இவ்வளோ நேரம் சொன்ன, நான் எல்லாத்துக்கும் ஒத்துக்கிறேன்.
ஆகாத அப்படி
நான் அதாவது அவள் என்னை பார்க்கும்போது எனக்கு கல்யாணம் ஆனவனா ஆகாதவனா, நான் வந்து இளைஞனா முதியவனா அப்படிங்கிறதெல்லாம் அவள் பார்க்கல.
நீங்க ஆகாதவன் சொன்னீங்களா?
என்னைய பார்க்கும்போது அவளுக்கு வந்து ஒரு காலேஜ் படிக்கிற ஸ்டூடெண்ட் மாதிரி நான் தெரிஞ்சேன்.
நீங்க முதியவனுக்கெல்லாம் வேலை இல்லை. அப்ப நீங்க நல்லா தான் இருந்து
அன்னைக்கு நான் சினேகா ஃபங்க்ஷன் அவார்டு போனப்போ நான் எப்படி இருந்தேன் தெரியுமா? சும்மா கொழு கொழுன்னு கொழுக்கு முழுக்குன்னு. அப்போ தான் பிஏ எனக்கு எக்கனாமிக்ஸை முடிச்சுட்டு காலேஜை விட்டு வெளியே வந்த ஒரு ஸ்டூடெண்ட் மாதிரி இருந்தேன்.
அது இருந்தீங்க, ரைட்டு.
அப்போ பார்க்கும்போது அவளுக்கு இவர் ஒரு காலேஜ் ஸ்டூடெண்ட்னு சொல்லி என்னை நினச்சி விரும்பிட்டா, என் மேலே காதல் வய பட்டுட்டா.
சரி, ஆ
அதுக்கப்புறம் தான் தெரியும் நான் ஒரு கல்யாணம் ஆனவங்கிறதையே நான் வந்து ஒரு 4-3 வருஷமாக நான் மறைச்சிட்டேன் தெரியுமா?
சத்தியம் பண்ணுங்க, மறைச்சிட்டீங்க, சத்தியம் பண்ணுங்க.
உண்மையிலே சொல்கிறேன். அவள் அப்போ வரைக்கும் என்ன சொன்னா, சிக்கா உன்னை பார்க்கறதுக்கு காலேஜ் படிக்கிற ஸ்டூடெண்ட் மாதிரியே இருக்க.
இதுதான் உங்களுக்கு தேவையில்லாத வார்த்தை.
நான் அவள் சொன்னதாக சொல்கிறேன்.
சத்தியம் பண்ணுங்க.
நான்
நீங்க கல்யாணம் அவளே சொல்லிட்டா எனக்கு வந்து ஒரு மாசத்துலயே அதுக்கப்புறம் தான்
கல்யாணம் ஆனவேங்கிறத ஒரு மாதம் இல்லை, ஒரு வருஷம் கழிச்சு தான் தெரியும். அது வரைக்கும் நான் ஒரு யூத்துன்னு சொல்லி தான் அவன் நினச்சிக்கிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் தான் உண்மையிலேயே
ஏத்து ஏத்து ஊத்தெல்லாம் பாத்துக்குருவான். நீங்க போய் சொல்லி தான் இது பண்ணீங்களா? பொண்டாட்டி செத்து போச்சுன்னு சொன்னீங்களாம்ல, அவ சொல்றான்ல.
நான் பொய் சொல்லலைப்பா. அவன் மனசு கற்பனை வந்து என்ன பண்ணி வச்சுருந்தான்னா, நான் ஒரு காலேஜ் படிக்கிற பையன் நினச்சி என்னை காதலிச்சா. கடைசியில் எனக்கு கல்யாணம் முடிச்சா ஆல்ரெடி 3 பிள்ளை இருக்குங்கிறத நான் அதுக்கப்புறம் தான் நான் சொன்னேன்.
ஐயோ அப்பா, இதுவே உங்களுக்கு
சொன்னதுக்கப்புறம் அவனால் ஜீரணிக்க முடியல, பல முயற்சிகளும் எடுத்தா.
இதெல்லாம் நம்பிடுவாங்க, மக்களும் நம்பிடுவாங்க. ஐயோ அப்பா, 2-3 வருஷம் கழிச்சா?
நான் சொல்கிறது 100க்கு 100 உண்மை. ஒரு வருஷம் கழிச்சு
ஒரு வருஷம் அதுக்குள்ளேயுமே நான் வந்துட்டேனே மீடியால.
நீ மீடியாக்களை வந்தது இப்போ தானே வந்த, ஒரு வருஷமாக தானே இப்போ இருக்க.
சரி, அது வரைக்கும் அந்த அம்மா தெரியாமையே இருந்திருக்காங்க, நீங்க மறைச்சுதான் இருந்திருக்கீங்களா?
அதுக்கு முதல் 4 வருஷமாக நான் மறைச்சி வச்சுருந்தேன். அதுக்கடையில் இங்கே வாப்பா ஒரு நிமிஷம் நான் சொல்கிறத கேளு.
இல்ல இல்ல பேசுங்க பேசுங்க. இல்ல இல்ல மறைச்சுதேன்டீங்கல்ல, அதுவே
நான் மறைக்கலை, நான் உண்மையை ஒத்துக்கிறேன். நான் அவன் நினச்சது அப்படின்னு நான் சொல்கிறேன். நான் வேற ஒன்றும் இல்லை. அவன் நினச்சிருந்தா அதுக்கப்புறம் ஆல்ரெடி எனக்கு கல்யாணம் ஆகி 3 பிள்ளை இருக்குன்னு தெரிஞ்ச உடனே அதிர்ச்சி அடைஞ்சா.
என்னமோ ஒண்ணுமே தெரியாம வந்தாங்களாம்.
அதுக்கப்புறம் அவளை ஜீரணிச்சுக்கிட்டான். ரைட்டா?
சரி சரி
சரி குடும்பம் வந்துருச்சு, நீங்கள் உங்கள் குடும்பத்தை போய் பாருங்கன்னு சொல்லி அவள் சொன்னான். நான் தான் வந்து சரி நீ என்னை நம்பி வந்துட்ட, உன்னை நான் கைவிட முடியாதுப்பா, உனக்கும் சொல்லி ஒரு வாழ்க்கையை நான் ஏற்படுத்தி கொடுக்குறேன்னு சொல்லி கூட இருந்தேன்.
சரி சரி.
இப்போ கம்பல்சரியாக உன் கூடயே நான் வாழ போகிறேன்.
நான் எவ்வளோ தூரம் சொல்லியிருக்கேன் என்னதுன்றது சுமிமான்ற விஷயத்த மட்டும்தான் இப்போ எல்லாம் போடுவாங்க. நீங்கள் அடுத்தடுத்து விட்றது பூராமே பில்டப்புன்றது அவங்களுக்கே தெரியும்.
என்னாண்டு நான் பில்டப் விடணும் பீலா விடுறேனோ அது முக்கியம் இல்லை, எனக்கு அது தேவையும் இல்லை.
என்னை ஏமாத்தி அவ அப்பா சுப்புக்கு சொன்னது கரெக்டு தான். இவர் தான் ஏமாத்தி பண்ணியிருக்கிறாரு.
என்ன நான் ஏமாத்தலை,
அது ஏமாத்துனது தான். இப்போ நீங்கள் 3 வருஷமா மறைச்சு வச்சிருக்கேன்னா நீங்கள் ஏமாத்துனது, நீங்கள் தான் குற்றவாளி.
நான் 3 வருஷமாக நான் மறைக்கலப்பா.
இனிமேல் நான் அவ பக்கம் பேசுகிறேன்.
ஒரு வருஷம் அவ பக்கம் பேசினாலும் யார் பக்கம் பேசினா நான் சொல்கிறது சொல்ல வந்த விஷயத்துக்கு வர்றேன்.
ஆ ஆ ம் சொல்லுங்க.
ஏதோ என்னை கல்யாணம் ஆகாதவன் நினச்சி என்னை காதலிச்சிட்டா, என் பின்னால் வந்தா, என்னை நம்பி அவளை இழந்தா.
கடைசியில் பார்த்தா உண்மையிலே பார்த்தா நான் வந்து ஒரு கல்யாணம் ஆனவன் தெரிஞ்ச உடனே சரி விலகிக்கங்க, நான் உங்கள் குடும்பத்தை நீங்கள் பார்த்துக்கங்க, நான் வந்து எப்படியோ போயிட்டு போகிறேன்னு சொன்னான். நான் தான் அவளை அந்த மாதிரி போவேணா, உனக்கு கடைசி வரைக்கும் நான் ஆதரவு கரம் கொடுக்குறேன், நீ என் தோழியாக உன் வாழ்க்கையை தொடரு அப்படின்னு சொல்லி நான் தான் என் கூட வந்து பயணம் பண்ண வச்சது நான் தான். சரியா?
சரி சரி, அந்த அக்கா உண்மை.
இதில் முழுக்க முழுக்க தவறு வந்து என் மேலே தானே தவிர
அந்த அக்கா இப்போ ஓடோடி வர்றதை வச்சே நம்ம கண்டுபிடிச்சிடலாம், இவர் பயணம் தொடர்ந்தாரா இல்லை அந்த அக்கா தொடங்குச்சாண்டு.
ஓடோடி வர்றதுன்னா எதனால் வர்றாங்க? பாசத்தினாலையும் அன்புனாலையும் வர்றாங்க. வந்தாங்க, சரி ரைட்டு, அவங்களுக்கு உண்டான ஆலோசனைகளை நான் சொல்லி அனுப்பி விட்டுட்டேன், அவ்வளவுதான், வேறு ஒன்றுமே கிடையாது.
ஆலோசனை.
நான் சொல்கிறது இங்க இருங்க, தயவுசெய்து எதையுமே தப்பாகவே பேசாதீங்க, தப்பாக புரிஞ்சுக்கிறாதீங்க.
ம், கமெண்ட்டை போடுங்கடா.
கமாண்டு கமாண்டு சும்மா இருப்பா நீ வேற. இப்போ நீங்கள் உங்களுக்கு கேட்க வந்த கேள்விக்கு நான் பதிலாக சொல்லிடுறேன். சுமி பக்கமா சூர்யா பக்கமா, இவர் யார், நல்லவரா கெட்டவரா? இதுக்கு தான் நீங்கள் நான் இப்போ விட சொல்ல வந்திருக்கேன். இவங்க என்னை அப்படியே டைவெர்ட் பண்ணி வேறு பக்கம் கொண்டு போகிறாங்க. நான் என்னையை பொறுத்த வரைக்கும் ரெண்டு பேருக்குமே நல்லவன், உங்களுக்கும் நல்லவன். நான் ஒரு யதார்த்தவாதி. என்னை நம்பி வந்தவங்களுக்கு நான் வந்து துரோகம் பண்ண மாட்டேன். இவங்க அவங்க ரெண்டு பேரும் மாறி மாறி எனக்கு எவ்வளவோ துரோகங்கள் ஆடியோக்கள் மூலியமாகவும் வீடியோக்கள் மூலியமாகவும்.
நான் வாழ்க்கையில பாதிக்கப்பட்ட விஷயங்கள் தான் நிறையா விஷயங்கள், ரைட்டா? ஒருத்திக்கிட்ட குமுறி அழுதுருப்பேன், ஒரு குடும்ப விஷயத்த சொல்லி அனுப்பேன், நான் இழந்திருக்கிறேன், புருஷனை பிரிஞ்சிருக்கிறேன், நான் ஆதங்கத்தில் பேசுகிறேன். ஒருத்தி கூட இருந்துக்கிட்டே என்னென்ன பேசுறான்னு உங்களுக்கே தெரியும், காமெண்ட்டில் போடுங்க.
சரிப்பா, இவங்க இழந்திருக்காங்க, பிரிஞ்சிருக்காங்க, புருஷனை பிரிஞ்சிறவங்க தானே ஒத்துக்கிறேன் நான். ஆனால் சொல்ல வேண்டியது தானே சொல்லணும்.
ஆமாம், சொல்ல வேண்டியதான் சொல்லியிருக்கேன்.
எல்லா வாயில் வர்றதை பூரா பேசுகிறதா, வரம்பு மீறி பேசுகிறதா? என்னையை பற்றி பேசுகிறது, என்னை பற்றி அவதூறு பரப்புறது, என்னை பற்றி தவறான தகவல்களை மீடியாவில் பரப்புறது, இதே நானும் இருக்கேன். என்னைக்காவது என் வாயில் இவங்களை பற்றியோ சூர்யாவை பற்றியோ நானாக யாருக்கிட்டையாவது ஃபோன்லேயோ இல்லை வாட்ஸ்அப்லேயோ நான் பேசியிருக்கேனா?
அதுதான் நாங்களாவது தெரியாம பேசணும், நீங்க தான் நேர்லயே பேசிட்டீங்களே.
நான் நேரில் பேசினாலும் நேரில் ஒரு வரமுறையோடு பேசுவேன்.
அவளையும் சொன்னீங்க, என்னையும் தான் சொன்னீங்க.
நான் யாரையுமே உங்கள் ரெண்டு பேரையுமே வந்து குற்றவாளின்னு சொன்னால் நான் எதை வச்சு இப்போ பேசுவேன்? அந்தரங்கமாக எதுவும் பேச மாட்டேன். நார்மலாக நீ இப்படி பண்ணுற, நீ தேவையில்லாமல் அவளை பேசுகிற, அவள் உன்னைய பேசுகிறான்னு சொல்லி நார்மலாக தான் பேசுவேனே தவிர உங்கள் ரெண்டு பேரையும் குறிப்பிட்டு நீங்கள் அப்படி போனவங்க, நீங்கள் இப்படி போனவங்க, நீங்கள் அவுத்து காட்டினவங்க, நீங்கள் திறந்து காட்டினவங்கன்னு சொல்லி நான் போய் யாருக்கிட்டையும் நான் பேசுகிறது கிடையாது.
இந்த தான் பேசுனீங்கல்ல, இங்கே மீடியாவில் தான் சொன்னீங்க, அன்னைக்கு தான் சொன்னீங்க என்னைய.
மீடியாவில் நான் எந்த காலத்தில் பேசியிருக்கேன்? நான் ஒரே வார்த்தை, இவ்வளோ பிரச்சனை
அதாவது ஒரு ஆள்கிட்ட நம்ம மனசுட்டு ஏதோ ஒரு விஷயத்த பேசணும்னா அதை விட்டு விட்டா ஒருத்தி போட்டுக்கிட்டு இருக்கான்றது கன்ஃபார்ம் மக்களுக்கே தெரியுது. இது பொதுவாக மீடியாலே உட்காந்து பேசுனதை அன்னைக்கு போட்டதே தான் இந்த கிழவி போடுதுன்ட்டாங்க. இதில் நீங்கள் இடவல்ல, ஏப்பா என்னப்பா சஃபின்னு சொல்கிறாங்களேப்பா, இது ரிஃபைன்றாங்களேப்பா, இது யாருப்பா அப்படின்னு ஒன்று ஏன்ட்ட கேட்டிருக்கணும், இல்லை மீடியாவில் இப்படி பேர் ஒன்றுக்கு ரெண்டு பேரை பேசிடுச்சா
அது பெர்சனலாக இருந்தால் நம்ம உங்கள்கிட்ட கேட்கலாம்.
பேசுனதோட நின்றுக்கிட்டு இருக்குது. பர்சனல் தானே. அப்புறம் நான் மீடியாவில் உட்காந்து எல்லாத்துக்கு முன்னாடியும் ஒருத்தவன் கூட உட்காந்து பேசிக்கிட்டு இருக்கேன்.
மீடியாவில் உட்காந்து ஆடியோவாக வரும்போது அப்போ நம்ம பார்க்கும்போது நம்மளுக்கு என்ன தோணும்? இதில் கட்டிங் இருக்கா, ஒட்டிங் இருக்கா, பிட்டிங் இருக்கான்னு சொல்லி நான் வந்து பார்க்க முடியாது.
அதோட நிறுத்திக்கணும். அதை விட்டுட்டு ஏய் சுமி நான் உனக்கு ஒரு வார்னிங் பண்ணேன், நீ என்ன எல்லா மக்களும் சொல்கிறாங்க சுமிமா அதை ஆடியோ பேசுனது ஏற்கனவே உள்ளது, அதை விட்டு விட்டா போடுன்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. நீங்கள் பேசுனா கூட பரவாயில்லங்க, இது ஒவ்வொருத்தட்டையா அவுத்து அவுத்து காமிக்குதுன்னு இந்த வார்த்தையை விட்டீங்களே எப்படி இருந்திருக்கும் எனக்கு.
எது அதில் மீடியாவில் போட்டதை தான் நான் சொன்னேன்.
என்ன எது என்ன மீடியாவில் என்ன போட்டாங்க?
நான் என்ன அதை என்ன
ஒவ்வொருத்தனையா அவுத்து அவுத்து காமிச்சேன்னு போட்டாங்களா? இல்லை
நீ பேசுனது அஸ்கி வாய்ஸில் பேசுனதை அவங்க போட்டு விட்ருக்காங்க.
அதுதான் நான் தான் அதைத்தான் சொல்லிட்டேன்ல எல்லாமே.
எதிர் டீமு.
ஆ
அதை நார்மலாக பேச வேண்டியதானே, அதை ஏன் குசு குசுன்னு ஏன் பேசணும்?
அது எப்படி நான் பேசிக்கிட்டு இருக்கும்போது தம்பி வந்துட்டானா நான் பயந்துக்கிட்டு சிஸ்டர் சிஸ்டர் இருங்க சிஸ்டர் நான் வர்றேன் வெளியே வந்து பேசிக்கிறேன்னு சொல்லி நான் மெதுவாக தான் பேசுவேன். அதை இவ எடுத்து கட் பண்ணி நான் சிஸ்டர்ன்ற வார்த்தையை கட் பண்ணி விட்டு அவள் பாதியோட போட்டிருக்கா.
அந்த இடத்துல வந்து சஃபிங்கிற வார்த்தையை அவள் கோர்த்து விட்ருக்காளா?
சஃபின்னு நான் இதில் சொல்கிறது இல்லை, வாட்ஸ்அப்லேயே சொன்னதாகவே இருக்கட்டும், அந்த பேரை மாற்றி சொல்லிட்டேன்னு வச்சுக்கோங்க. அந்த பேரை தூக்கி இதோட சேர்த்து அது நான் சஃபி சஃபி இந்த வர்றேன்ற மாதிரி ஒன்று சஃபி சஃபி இந்த வர்றேன்னு சொல்கிற மாதிரி இருக்கணும்ல, அதுவும் இல்லை சஃபி அப்படின்றதோட நின்று இந்த வார்த்தை வருது.
சரி, இதில் எந்த அளவுக்கு உண்மை இருக்குது பொய் இருக்குங்கிறதெல்லாம் எனக்கு தேவையில்லை.
ஆ ஏன் எவ்வளோ சொல்கிறதெல்லாம் போட்டுக்கிட்டு இருக்காங்க, அதை மட்டும் நான் வீடியோவே பார்க்கல, சுப்பு பேசுனா ஆடியோவே பார்க்கலங்கிறீங்க.
நான் சொல்கிறது நானும் தான் அதை கேட்டேன் தானே சொல்கிறேன்.
ஆ
அவன் இந்த 1 லட்ச ரூபா பேரம் பேசினேன்னு
இது இந்த இது இப்படியெல்லாம் இருந்தால் என்ன ஆக முடியும்?
சொன்னது, அதுக்கப்புறம் ஹோட்டலில் பாரு.
இருங்கப்பா, நான் உங்க நியாயம் பக்கம் பார்க்குறேன். ஒருத்தி வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் லென்த்தாக இவர் கூட வாழ்ந்துக்கிட்டு இவ்வளோ லென்த்தாக பேசியிருக்கா, கண்டினியூவாக போட்டிருக்கு. என்னதை வந்து கண்டினியூவாக யார்கிட்டயா பேசுறது போட்டிருக்கா?
இல்லை, அதை எப்படியா அவள் பேசுனது மாத்திரம் லென்த்தாக கண்டினியூ, நீ பேசுனது மாத்திரம் கட்டிங் ஒட்டிங் அப்படின்னு சொன்னால் என்ன அர்த்தம்?
அதை கேளுங்க, ஆடியோவை கேட்டால் தெரியுங்களா? செபி என்னது சிஸ்டர் என் தம்பி இது பண்றேன் இருங்க,
சரி, நான் ஒன்று சொல்லவா? உங்கள் ரெண்டு பேரு கூட நான் சண்டை போடுறதுக்கு வரலை. நீங்கள் பேசுனது நியாயமா இல்லை அநியாயமா, நல்லதா கெட்டதான்னு சொல்லி நான் கேட்டு இங்கே வரலை.
நீங்களே போடுங்கப்பா.
நான் வந்து உங்கள் ரெண்டு பேருக்கு நீங்கள் என்ன பண்ணாலும் உங்களுக்கு பாதுகாப்பாக இருக்கிறதுக்கு தான் நான் வந்திருக்கேன். எதிரி கூட்டம் என்னை அழிக்க விரும்புது, அதிலிருந்து என் குடும்பத்தை நான் காப்பாற்றணும்னு நினைக்கிறேன், அவ்வளவுதான்.
இவர் எப்படி தெரியுமாப்பா, அது ரைட்டு தான். இவர் வந்து முழுசா எப்பவுமே அங்க பூராமே ஐயய்ய
நீங்கள் உங்கள் ரெண்டு பேருக்குள்ள நீ அவ நல்லவளா, இவ உத்தமியா, நீ பத்தினியா, இந்த வேலை வேணாங்கிறேன் நான்.
ஐயய்ய அப்படித்தான் சொல்லுவோம்.
இப்படி இங்கே பாருங்க.
பேசாத ஒருத்தனும் ரூமு போடாத ஒருத்தனும் சேர்த்து நீங்க பேசுவீங்க, நாங்க கேட்போம். ஏப்பா போட்ட அப்படி அந்த அம்மா போட்டிருக்கல பாடியோ, அதுல என்னென்ன சுபி இந்த வர்றேன், ஐயோ என் பையன் வந்துருவான், அவன் எப்படிப்பட்டவன், என் புள்ள புள் சம்பளம் கேட்டுக்கிறேன், இருங்க எல்லாமே
சரி, எல்லாமே உன் வாயிலிருந்து வந்தது தானே, ஏஐ கிடையாதுல்ல அது, ஏஐ தொழில்நுட்ப.
அதெல்லாம் நாங்கள் யார்கிட்ட சிஸ்டர்கிட்ட பேசியிருப்போம். அதை பூரா பிட்டு பிட்டு அந்த துணுக்கு துணுக்கா போட்டா அப்படித்தானே சிஸ்டர் சொல்லி நான் ஒரு விஷயத்த புல் அண்ட் புல்லு உங்களை பற்றி பேசுனா பரவாயில்ல.
சரி, இப்பயும் சொல்கிறேன், நல்லா கேட்டுக்கோங்க. அந்த ஆடியோக்கள் வீடியோக்கள் எல்லாத்தையுமே நான் முழுசாக பார்த்துக்கிட்டு, சரிப்பா உடுப்பா, இது என் வீடியோ, உன் வீடியோவில் உட்காந்து நீ உட்காந்து பேசு, என்ன கூப்பிட்டா அதுக்காக விவரம் சொல்லு.
இவ பூ பேசுன பூரா ஒரே ஆள்கிட்ட லென்த்தா. அப்புறம் என்னை கூப்பிடுறீங்க? ஆமா, அதை விவரம் சொல்றேன், அப்புறம் நீங்க கேட்கவும் மாட்டேங்கிறீங்க.
உட்காந்துக்கிட்டு நீ
இதெல்லாம் ஒரு தலை பக்கமா ஒரு அளவுக்கு இங்க நான் என்ன சொல்றேன்னா, நீங்க வேணும்னா போய் தொலைஞ்சிருங்க, எனக்கு வேணமே வேணாம் இப்படி ஒரு வாழ்க்கை.
சரி அதை நீ தனியாக சொல்லு. நான் வந்து
நீங்க டைவர்ஸ் கொடுத்தா என்ன கொடுக்கா என்ன, இந்த 24 மணி நேரம் அங்கே இருந்துக்கிட்டு என்னைக்கோ ஒரு நாளைக்கு 2 நாளைக்கு வந்துட்டு இந்த துயரத்தை கூட்டுறதுக்கு நீங்க அங்கேயே இருந்துருங்க.
டேய் சரி, நீங்கள் கிளம்பு எந்திரி போ.
அவ்வளோதான், விட்டுருங்க கர்மம்,
நான் வந்து சொல்ல வந்த விஷயத்தை இவங்க புரிஞ்சுக்க, நீமே பேசக்கூடாது ஒரு வார்த்தை கூட, நீ பேசின அளவுக்கு முடிஞ்சு போச்சு, ரைட்டா?
அவ்வளோதான். அவ்வளோதான்.
நான் வந்து வந்த விஷயம் என்னங்கிறதே இவங்க புரிஞ்சுக்கிறலடா. எவ்வளோ பிரச்சனை நடந்தாலும் நீங்கள் ஏன் வந்து ரெண்டு பேருமே விட்டு கொடுக்க மாட்டேங்கிறீங்க, ஒற்றுமையாக இருக்கீங்க அப்படின்னு சொன்னால், எதிராளிகள் ஜெயிக்கக்கூடாதுங்கிறதுக்காகவும், இதெல்லாம் வந்து சில உண்மைகள் இருக்குது, சில பொய்யான விஷயங்கள் இருக்குங்கிறதுக்காகவும் நான் வந்து இவங்களை விட்டு பிரியாமல் நான் இருக்கேன். எங்கள் குடும்பம் எனக்கு முக்கியம்.
நான் சந்தோஷமாக இருக்கிறத பார்த்தா எதிரிகளுக்கு வயிறு எரியுது அப்படின்னு சொல்லி சொல்கிறதுக்காகத்தான் நான் வந்தேன். ஆனால் என்னை பேசவே விடாமல் என் 8 நிமிஷம் வீடியோலேயே உட்காந்துக்கிட்டு இவ்வளோ தூரம் கதறு கதறு கதறுன்னு கதறுனா இது யார் வந்து இப்போ இவங்களை வந்து இது பண்ணுவாங்க? எரிச்சல் வரலையா? எனக்கே எரிச்சல் வருது. நான் சொல்ல வந்த விஷயத்தை எதுக்காக அங்கேருந்து இவ்வளோ தூரம் ஓடியாந்தேன்? ஏன் எனக்கு அங்கேயே மதுரையில் இருந்துக்கிட்டு இன்னும் எத்தனை நாள் கையெழுத்து போடணுமோ நீயே பார்த்துக்க, உனக்கு நான் வந்து ஏடிஎம் இதில் பேடிஎம்லேயோ கூகுள் பேலையோ பணத்தை அனுப்பி வைக்கிறேன், வாடகையை கொடுத்துட்டு முடிஞ்ச உடனே பஸ் ஏறி வாங்கன்னு எனக்கு என்ன சொல்ல தெரியாதா? நான் எதுக்கு அங்கேருந்து இந்த என்னை கேட்காமே இந்த ஊருப்பட்ட ஜாமான்களை ஒரு லாரி நிறைய வாங்கி வச்சுருக்காங்க. இதை பூரா அள்ளிட்டு போகிறதுக்கே வந்து ஒரு லாரி வேணும், சுந்தரா டிராவல்ஸ் பஸ்ஸு வேணும். இவ்வளோ ஜாமானை வாங்கி வச்சுருக்காங்க.
எதுக்கு
சரி, அவங்கள ஒவ்வொரு இடமா தூக்கிட்டு ஒவ்வொரு இடமா லொங்கு லொங்குன்னு அலையக்கூடாது, பஸ்ஸில் ஏற்றினா அதுக்கு லக்கேஜ் கேட்பேன், இதை முதல் ஏற்றுவானா? இவ்வளோ விஷயத்துக்காக தான் நான் சரின்னு சொல்லிட்டு நான் வந்திருக்கேன், என் குடும்பம் முக்கியங்கிறதுக்காக.
இத
ஆனால் வந்து உக்காந்துக்கிட்டு நான் பேசவே விடாமல்,
குடும்பம் முக்கியன்றவர் அடுத்தவங்களுக்கு சொல்றது மாதிரி இவ்வளோ ஜாமான் வாங்கி வச்சிருக்கோம், எல்லாம் வீட்டுக்கு தேவையான பொருள் தானே.
ஏப்பா இதெல்லாம் மதுரையில் கிடைக்காத பொருளாப்பா, உக்காந்துக்கிட்டு
நான் ரீல்ஸ் பண்றேன், அங்கதான் நீங்க வந்து வாங்கி தரல, இல்லை நான் இங்கே வந்திருக்கேன், சரி நீங்களும் இல்லை எங்கிட்ட அங்கிட்டு சுத்தாம எங்களுக்கு வீட்டுக்கு தேவை, அது என் காசை போட்டு நான் எனக்கு வீட்டுக்கு தேவையானதை நான் வாங்கியிருக்கிறேன்.
உனக்கு தேவையானதை வாங்கலாம், வாங்கினா அதை கொண்டு போகிறது எவ்வளோ தூரம்?
ரைட்டா?
500 கிலோமீட்டருங்க.
அதுக்கு தானே காரை கொண்டு, யாரும் ஒரு டிக்கெட்டுக்காக காரை தூக்கிட்டு போய்கிட்டு இருக்கீங்க, என் வீட்டுக்கு தேவையான ஜாமானை கொண்டு வர கார் கொண்டு வர மாட்டேன்.
இந்த பேச்சு தான் பேசக்கூடாது.
அப்புறம்
உனக்காக வண்டி வருதா அதோட நிப்பாட்டு. ஒரு டிக்கெட்டுன்னு சொல்லி அவளை எதுக்கு நீ டிக்கெட்டுங்கிற?
ஆமா அப்படிதான் சொல்ல முடியும். ஒரு பஸ்ல யாருமே
அப்புறம் நான் உன்னைய சொல்லவா? அவள் உன்னைய பேசுனா அப்போ நீ கோவப்படக்கூடாது, அவள் பேசுவாப்பா.
அவளும் நானும் ஒண்ணா, ஏன் புருஷனா அவ புருஷனா?
ஏய் இப்போ நீ கத்தாத, கிளம்பு கிளம்பு, நீ கிளம்பு கிளம்பு.
என்னமா அவளும் நீங்களும் ஒண்ணுன்ற மாதிரி பேசுறீங்க?
உன்னை நான் திருப்பி இப்போ வர சொல்லவே இல்லை, போ போ.
அப்போ தேவையில்லாம பேசக்கூடாது.
இவ்வளோ ஒரு கொடூரமாக அப்படி கத்திக்கிட்டே இருந்தால் எவன்டா வீட்டில் இருப்பேன்?
ஆமா இது சொல்லிட்டு ஓடணும், ஓடு ஓடு.
ஆமாம், ஓடு ஓடா. ஒன்று பேசுகிறதே புரிஞ்சுக்கிறது இல்லை, அப்புறம் என்ன போட்டுக்கிட்டு ஒரு மனுஷனை உட்காந்து டென்ஷன் ஆக்கி விடுறதே நீ தான்.
ரொம்ப பாட்டுக்கிட்டு எல்லாமே பஸ்ல கார்ல போற எல்லாமே டிக்கெட்டு தான்.
நான் பாட்டுக்கு ஒரு வீடியோ போட்டுக்கிட்டு இருந்தேன்னா நீ ஆத்தா நீ முத கிளம்பு, நீ முத நான் பேசிக்கிறேன், நீ போ, அவங்களுக்கு தெரியும்.
பஸ்ல கார்ல போற எல்லாமே டிக்கெட்டு தான். டிக்கெட்டுன்னு சொல்லிட்டாங்க பெரிய இல்ல அப்படியே யோக்கியமா ஒரு இடத்துலயே வந்து வந்தாங்கன்னா பிடிக்க முடியாது.
ஏ போப்பா, அட போப்பா, நான் கூப்பிடவே இல்லை, சும்மா வந்துக்கிட்டு நச நசங்க கூடாது. வீடியோவில் கூப்பிட்டு
பொசுக்கு ரொம்ப விடிய விடிய எவன் இது சொன்னாலும்.
ஐயய்ய உன் வாயை மூடிட்டு கொஞ்ச நேரம் சும்மா இருக்கியா? வாவா வம்புழுக்கவே இல்லை, சும்மா அங்கே இருந்து இந்தாம்மா ராதாம்மா அந்த கதவை சாத்தி விடுங்க, கதவை சாத்தி விடுங்க. நான் என்ன சொல்கிறேன், அவள் வம்புழுக்கவே இல்லை, அவள் பாட்டுக்கு நேற்று முந்தா நாள் வீடியோவே போடலை, அமைதியாக கம்முன்னு பேசாமல் இருக்காள்ல, எல்லாத்தையும் மூடிக்கிட்டு ஆரம்பிச்சு விட்றதே இவ தான். தேவையில்லாமல் டிக்கெட்டு, அவள் டிக்கெட்டு, அவள் அவ அவள் அவுசாரி, அவள் எதையாவது வார்த்தையை விட அவள் சும்மா இருக்க மாட்டா, என்கிட்ட போனை போடுவா, தேவையில்லாமல் அவள் பேசிக்கிட்டு இருக்கா, அப்புறம் நான் சும்மா இருக்க மாட்டேன்னு சொல்லி 4 வார்த்தையை அவள் பேச, இது எதுக்கு? நான் ஒன்று ஒரு விஷயம் சொல்ல வந்தால் நான் சண்டையை முடிச்சு வைப்போம், சமாதானமாக போவோம், எல்லாம் ஒற்றுமையாக இருங்க. அதுதான் நீங்கள் இப்போ பிரிஞ்சிருக்கிறது தான் எதிரிகளுக்கு வந்து ஒரு இதாக இருக்குது. வேணான்னு சொன்னால் உட்காந்துக்கிட்டு நச நச நசன்ட்டு இந்த ஒரு நிமிஷத்தில் பாருங்கள், இந்த ஒரு வீடியோ பார்க்குறவங்களுக்கே தெரியும் இதில் வந்து யார் குற்றவாளி யார் நிரபராதி. எல்லாம் செய்கிறதெல்லாம் செஞ்சுவிட்டு நான் எதுவுமே செய்யலை, நான் அதை பண்ணலை இதை பண்ணலைங்கிறது, அவளையே பழியை தூக்கி போடுறது. அவள் பேசுனானா அவளுக்கு நான் பதில் சொல்லிட்டேன், நீ பேசுனா உனக்கு நான் பதில் சொல்லிட்டேன். ரெண்டு பேர் பிரச்சனையும் நான் சால்வ் பண்ணி வச்சுட்டேன். உங்கள் ரெண்டு பேரும் விட்டு இல்லை சரிப்பா நீ இப்படி பேசிட்ட, நீ உன்னை டைவர்ஸ் அப்படின்னு போயிருந்தால் நீ சொல்லலாம். அதே மாதிரி அவளை வந்துக்கிட்டு நீ 1 லட்ச ரூபா பேரம் பேசுன, இனிமேல் நீ எனக்கு வேணாம் ஓடு அப்படின்னாலும் இப்போ சரின்னு சொல்லலாம். நான் யாருமே சரி உங்கள் ரெண்டு பேரையுமே நான் வந்து பிரிக்கக்கூடாது, நீங்கள் பாட்டுக்கு இருங்க, பிரச்சனை பண்ணாதீங்கன்னு சொன்னால் உட்காந்துக்கிட்டு முடிய நொய்யி நொய்யி நொய்யின்ட்டு அவளை டிக்கெட்டுங்கிறது, அவளை வேறு மாதிரி பேசுகிறது, இதெல்லாம் பேசுனா அப்புறம் அவள் வாய் வச்சு சும்மா இருப்பாளா? 2 நாளாக வீடியோவுக்கு போடலையில், லைவும் வரலையில், ஏதாவது உன்னை வம்புழுத்தாளா? சும்மா இருக்கிறவளை போய் ஏன் நீ நோண்டுற? உனக்கு உன் காரியம் முக்கியங்கிறதுக்காக தானே நான் வந்துட்டேன்ல, அப்புறம் என்ன? என் குடும்பம் முக்கியங்கிறதுக்காக தானே வந்துட்டேன், என் பிள்ளைங்க முக்கியம் தானே வந்திருக்கேன். நேற்று நைட்டு எவ்வளோ கலகலப்பாக லைவை கொண்டு போனேன், நீ வந்த, அச்சு வந்தேன், ராதாராமன் அம்மா வந்துச்சு, எல்லோரும் நல்லா ஜாலியாக லைவ் போட எல்லோரும் சந்தோஷமாக இருக்கும்போது உன் புத்தி ஏன் என்ன மாற மாட்டேங்குதுன்னு கேட்குறேன். சும்மா எப்போ பார்த்தாலும் நீ செஞ்சால் எதுவுமே குற்றம் இல்லை, இன்னொருத்தவங்க செஞ்சால் அது குற்றம், அவள் தான் நானா, நான் தான் அவளா, இந்த பேச்சே வேணாம்,
ரெண்டு பேரும் சரிசமம் வந்தேன். நான் எல்லாம் பண்ணிட்டு தான் வந்திருக்கேன். போ.
போதும். இதுக்கு மேலே நான் வந்து விளக்கம் சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை. அவங்களே சொல்லிட்டாங்க, எல்லாம் அவங்க பண்ணிட்டு தான் வந்திருக்காங்களாம், போன்ட்டாங்க. நான் கிளம்புறேன், ரைட்டா? இதுக்கு மேலே உங்களுக்கெல்லாம் வந்து நம்ம எது செஞ்சாலும் நல்லதே கிடையாது, பார்த்துக்கோங்க. ஒத்துக்கிட்டாங்கப்பா. இதுக்கு மேலே நீங்கள் கழுவி கழுவி ஊற்றுங்க போய், இதுவே போதும் ஆதாரம் உங்களுக்கு, போதுமா? சந்தோஷம். Take care.